பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
நம்ம அவரை குருவாக ஏற்றுக்கிட்டாலும் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டாலும் இன்றைக்கி இந்தியாவில் வந்து சரி, உலகத்தில் நூற்றி எழுபது நாடுகளில் இருந்த நித்யானந்தர் இன்னைக்கு வந்து கைலாசில் தனியாக ஒரு நாடை உருவாக்கி இருக்கிறாரு. அது இருக்கட்டும். ஆனால் அவரை கூட நீங்கள் எவ்வளோ எப்படி இருந்தீங்க என்னங்கிறது தெரியாது. ஜீவன் வந்து இமயமலையில் பராபங்கி மாவட்டம் இமயமலைக்கும் இருந்து ஒரு ஆறு வருஷம் இருந்துட்டு கடைசியாக பராபங்கி மாவட்டத்தில் என்னுடைய சுவாமி குருகள் நூற்றி பன்னிரெண்டு வயது அவர் ஜீவசமாதி அடைந்தார். அவருடைய சிஷ்யன்ட்ட தான் நித்தி வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாரு. அவர் ஆன்மீகத்தை கற்றுக்கிட்டார், அவ்வளோதான். நான் மருத்துவமும் ஆன்மீகத்தையும் கற்றுக்கிட்டேன். அங்கேயே நான் இருந்து என்னுடைய குருவை வந்து சமாதியை பண்ணிட்டு தான் நான் இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தேன். நித்தியை நல்லா தெரியும். ஆனால் அவர் ஆசிரமம் தொடங்குனதுலேருந்து இன்ன வரைக்கும் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இனியும் அங்கே கைலாஷ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு தான் இருக்கிறாங்கன்ட்டு. ஜீவன் எல்லா விஷயத்தையும் நான் கற்றுக்கிட்ட ஒரு ஒரு விஷயத்த ஏன் நீ இதை நடத்தலை பண்ணலை, ஒரு ஆசிரமம் இடம் எல்லாம் பண்ணலை, நான் இங்கே பண்ணுறதாக ஐடியா இல்லை இந்தியாவில். அதாவது ஆஸ்திரேலியாவில் தான் இடம் பார்த்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க என்னுடைய தம்பி. ஆனால் இங்கே வந்து இப்போ மக்கள்கிட்ட நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. வாழ்த்துக்கள். உண்மையிலே ஒரு ஆன்மீக நிலையை வந்து உணர வைக்கிறதுக்கு. இருந்தாலும் இப்போ நித்யானந்தருடைய ஃபோட்டோ வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது சில அவருடைய ஸ்கேண்டில் பிரச்சனையில் அது உண்மை நூறு சதவீதம். ஆனால் அதை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வாங்களா அப்படிங்கிறது, அதனால் நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சி பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். வேற ஒன்றும் தப்பாக நான் எதுவும் சொல்ல வரல. நீங்கள் எப்படி வேணாலும் நான் பேசுனதுலேருந்து என்ன நினச்சிக்கலாம். நான் ஒன்றும் உங்களுக்காக சப்போர்ட் தான் பண்ணுறேன்.
ஆமாம், வணக்கம். மிக நல்ல விஷயந்தான். நீங்கள் வந்து சுய பாதுகாப்பு, தென் மார்க்கெட்டிங், சமுதாய பார்வையில் பார்த்து சொல்கிறீங்க. நம்மளை பெற்றிருக்க ஒரு தாய், அவள் எப்படி வேணாலும் இருக்கலாம். குஷ்டரோகியாக இருக்கலாம், அல்லது விலை மாதராக கூட இருக்கலாம். சமுதாயத்தில் அவளை வந்து எப்படி வேணாலும் தோற்றலாம். ஆனால் பெற்ற குழந்தைக்கு அவள் தாய் தான். அந்த தாயை காரணம் கொண்டும் குழந்தையை வெறுத்து இருக்க மாட்டா. தாய்ப்பால் குடித்த அந்த குழந்தையும் எப்பொழுதும் தன்னோட தாயை வெறுத்து ஒதுக்காது. அப்படி ஒதுக்குனா அது குழந்தையே இல்லை. நிறைய குருமார்கிட்ட நம்ம கற்றுருக்கோம். எங்கே போனாலும் நம்ம எதை கற்றுக்க போகிறோமோ அதை தான் கற்றுக்கிட்டு வரணும். நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு வரோம்.
நல்லது இருக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் கெடுதலும் இருக்கலாம். அது பார்க்கக்கூடிய பார்வையில் மாறிவிடும். நல்லது கெட்டதுங்கிறது யாரோ ஒருத்தருக்கு சரியாக படுறது, இன்னொருத்தருக்கு தவறாக படும். மக்களை பொறுத்த வரைக்கும் டிவியும் நியூஸ் பேப்பரும் தானே, சோசியல் மீடியாவும் தான் உண்மையை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு ஒரு குழுவினர் அவர்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக பெற்ற தாயை வந்து நம்ம என்னோடய தாய் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நம்ம கற்றுக் கொடுத்த குருமார்களோட இவங்ககிட்ட தான் கற்றுக்கிட்டுன்னு சொல்கிறது நம்ம பெருமையாக தான் நினைக்கிறோம், சிறுமையாக நினைக்கல. அதனால் நம்மளோட வளர்ச்சி பாதிக்கப்படும், அல்லது நம்மக்கிட்ட வரக்கூடிய தியானிகளோ சிஷியர்களோ வரமாட்டார்கள் அப்படின்னா அந்த மாதிரி சிஷியர்கள் தேவையில்லை நமக்கு. சாரம் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய சிஷியர்கள் தான் நமக்கு தேவை ஒழிய மேலோட்டமாக மோந்து பார்க்கக்கூடிய சிஷியர்கள் நமக்கு தேவையில்லை. ஓடக்கூடிய குதிரைகள் இரண்டு இருந்தால் போதும், பன்றிகள் பதினாறாயிரம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. பதினாறாயிரம் பன்றிகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? ரெண்டு குதிரை இருந்தால் போதும், ஓட்டுற குதிரை. ரெண்டாவது விஷயம், அங்கே நித்யானந்தர் மட்டும் ஃபோட்டோ மட்டும் இல்லை, பல்வேறு சிறந்த ஞானமடைந்த குரு அவர்களோட ஃபோட்டோக்கள் அங்கே இருக்குது. அதில் என்னோடய ஃபோட்டோ இருக்குது. என்னையவே நான் குருவாக ஏற்றுக்கிறோம், நம்மளை நாமளே குருவாக ஏற்றுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நிறைய ஃபோட்டோ இருக்கும்போது ஒரே ஒருத்தரோட ஃபோட்டோ மட்டும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா பிரச்சனை வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்குது. ஏன் அந்த ஒரு ஆள் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணுறான், மற்ற ஆள் டிஸ்டர்ப் பண்ணல? நமக்குள்ளே டிஸ்டர்ப் பண்ணுற ஒரு விஷயத்தை அந்த ஆள் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரச்சனை, அந்த பிரச்சனை நமக்குள்ளே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்குது. நமக்குள்ளே அந்த பிரச்சனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அந்த பிரச்சனை மாற்ற யாருமே நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ பிரச்சனை ஃபோட்டோவில் இல்லை, நமக்குள்ளே இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நம்ம எங்கேயோ போயிடலாம். சராசரி மனிதனால் அதை செய்ய முடியாது. அவன் விட்டு கட்டி தான் பார்ப்பான். சராசரி மனிதர்கள் நமக்கு தேவையும் இல்லை.
என்ன புண்ணியம் செய்தேனோ?